எல்லா எஸ்டேட்லேயுமே இந்த மாதிரி கம்பெனி ஸ்கூல் வரணும் இருக்குங்க. கம்பெனி ஸ்கூல் இல்லாத ஒரு எஸ்டேட்டுமே இருக்காது. ஒன்று டு நாலு வரைக்கும் கண்டிப்பாக நம்ம கம்பெனிலேருந்தும் வெளியில் ப்ரைவேட்டாக இருந்தும் பிள்ளைங்க வந்துட்டு கம்பெனி ஸ்கூலில் வந்து நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. இப்போவும் படிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்பெனி எஸ்டேட்லேயும் வெளியிலேருந்தும் பிள்ளைங்க வந்து இந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க. இங்கே ஒரு ஸ்கூல், சின்னக்கானலில் ஒரு ஸ்கூல், ஒன்று டு நாலு வரை ரெண்டே ஸ்கூலு தான் இருக்கும். எல்லா பிள்ளைங்களும் இங்கே தான் படித்து இந்த நாலாம் கிளாஸுக்கு அப்புறம்தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கொண்டு போய் சேர்க்குறது, இல்லை மடத்தில் கொண்டு போய் ஹாஸ்டலில் இந்த மாதிரி விடுறதெல்லாம் வந்துட்டு இருக்கும். நாலாம் கிளாஸ் வரை கண்டிப்பாக எல்லாருமே இங்கே தான் படிச்சிருப்பாங்க. ஏன் எங்கள் வீட்டில் நாலு பேருமே, நாங்கள் நாலு பேருமே இந்த ஸ்கூலில் தான் படித்தோம். முன்னாடி எங்கள் அம்மா சொல்லுவாங்க, குண்டுமலை எஸ்டேட்டில் இருக்கும்போது எங்கள் அம்மாவே கொண்டு வந்து இந்த ஸ்கூலில் தான் விட்டுருக்காங்க. ஆனால் படிக்கலையா விடுவாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. பழைய நினைவுகள்லாம் வந்துட்டு புதுப்பிக்கிறதுக்காக இன்றைக்கி நானும் தக்குவும் அந்த ஸ்கூலுக்கு போனோம். போய் கொஞ்ச நேரம் அந்த புல்லெல்லாம் பார்த்தோன்னே தக்கு பயங்கர விளையாட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் இவ்வளோ தெளிச்சமாக எல்லா இடமும் கிளியராக தெரியுது. முன்னாடி நாங்கள்லாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தேயிலை செடியெல்லாம் அங்கே இருக்காது, எல்லாம் சப்பு மோதி காடாக தான் இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே ஒளிஞ்செல்லாம் விளையாடுவோம். இந்த மரம் அதே மாதிரி தான் இருக்குது. மரத்தில் நாங்கள் ஊஞ்சலெல்லாம் <laughs> விளையாடுவோம். அந்த மரம் கொப்பெல்லாம் பிடிச்சி பய. இப்போ தான் இந்த ரோடு இவ்வளோ பிஸியாக வண்டிகள் அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு இருக்குது. முன்னாடி வண்டிகளும் வராது, ஆளுங்களும் எப்போவாவது ஒரு நேரத்தில் தான் நடப்பாங்க. பயங்கர காடு மாதிரி இருக்கும். ஸ்கூலுக்கு வர்றதும் போகும்போதுமே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஓகே.